கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின் பிந்தின பகுதியை நாம் வாசித்து பார்க்கிற போது, உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது என்று கர்த்தருடைய தூதன் கொர்நேலியுவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடிகிறது. இன்றைக்கு இந்த செய்தியிலிருந்து தேவனால் நினைவு கூறப்படுகிற காரியங்கள் அல்லது நம்மை தேவனுக்கு நினைப்பூட்டுகிற காரியங்களை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரத்தினுடைய நான்காவது வசனத்தில் கொர்நேலியுவினுடைய ஜெபங்களும் தருமங்களும் தேவ சமூகத்திலே கொர்நேலியுவை நினைப்பூட்டுதலாக தேவ சமூகத்திலே போய் எட்டியிருக்கிறார். அப்படின்னா இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை நினைப்பூட்டுகிற சில காரியங்கள் உண்டு. தேவனுக்கு நம்மை நினைப்பூட்டுகிற நன்மையான காரியங்கள் என்னவென்றால் ஜெபம். தேவனுக்கு நம்மை நினைப்பூட்டுகிற இரண்டாவது நன்மையான ஒரு காரியம் தான தர்மங்கள். இவைகள் தான் நம்மை தேவனுக்கு நினைப்பூட்டுகிறது. நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தேவைகள் என்ன என்பதை ஆண்டவர் ஆராய்ந்து பார்த்து நமக்கு உதவி செய்யும்படி நம்மை தேவனுக்கு நினைப்பூட்டுகிறதே இந்த ரெண்டு காரியங்களும் தான். இதை ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கொர்நேலியுவினுடைய வாழ்க்கையில முதலாவது நம்ம பார்க்கிறோம், கொர்நேலியு ஜெபிக்கிற ஒரு மனிதன். இதே அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஜெபத்தை கடைசி இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறார். முதலாவது தேவ பக்தி உள்ள மனிதன், தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அந்த ஜெபம் கடைசி இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக ஒரு மூன்று நற்கிரியைகள் இந்த கொர்நேலியுவினுடைய வாழ்க்கையில இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா மனிதர்களும் ஆண்டவருடைய சமூகத்துல உண்மையாக ஜெபிக்க முடியாது. அநேக மனிதர்கள் பல மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கணும்னு விரும்புகிறாங்க. ரொம்ப நேரம் தேவ சமூகத்துல செலவிடணும், உலகத்தை மறந்து, பாடுகளை மறந்து, உபத்திரவங்களை மறந்து, வியாதியை மறந்து, பிரச்சனைகளெல்லாம் மறந்து இயேசுவோடு கூட ரொம்ப நேரம் பேசணும், சந்தோஷப்படணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் இந்த கொர்நேலியுவினிடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல முந்தின மூன்று சுபாவங்கள் அவர்களிடத்துல இருக்கிறது இல்லை. இதனால கூட அதிகமான நேரம் தேவ சமூகத்துல செலவு பண்ண முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைமைக்குள்ளாக மனிதர்கள் தள்ளப்படுகிறாங்க. இப்படிப்பட்ட மூன்று சுபாவங்கள் அவங்களுக்குள்ள இல்லாததுனால அவர்களால் அதிகமான நேரம் தேவ சமூகத்திலே செலவு பண்ண முடியவில்லை. ஏன் இந்த ஜெபத்தை கடைசி இடத்துல பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு? இந்த மூன்று காரியத்தையும் ஒரு மனிதன் செய்கிற போதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஜெபமானது சிறப்பானதாக, ஒரு நேர்த்தியானதாக, ஆசீர்வாதமானதாக அமைய முடியும். சங்கீதம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்துல, இதற்காக சகாயம் கிடைக்கிற காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார்.
அப்போ தேவ பக்தி உள்ள ஒரு மனிதனால தான் ஜெபிக்க முடியும். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதன் தான் ஜெபிக்கிறதை விரும்புவாங்க. மிகுந்த தான தர்மம் செய்கிற மனிதர்கள் அவர்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் விரும்புகிறார். ஜெபிக்கும்படியான பாரத்தையும் ஆசையையும் வாஞ்சையும் அவருடைய இருதயத்தில் ஆண்டவர் கொடுக்கிறார். அதனால தான் அவங்க எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு உண்மையாகவே நீங்கள் நேரம் தவறாமல் காலம் தாழ்த்தாமல் கர்த்தர் உங்களிடத்துல விரும்புகிறது போல நீங்க ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளா இருந்தா உங்களுக்குள்ள தேவ பக்தி இருக்கிறதுன்னு அர்த்தம். நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறீர்கள். நீங்கள் தான தர்மங்களை செய்கிற நீதிமான்களாக நீங்கள் காணப்படுகிறீங்க. இந்த கொர்நேலியுவை குறித்து அதனுடைய பிந்தின பகுதியிலே நீதிமான் என்று கூட ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப தேவ பக்தி உள்ளவர்களாக இருந்து தேவனுக்கு பயந்து நீதியை செய்கிற நீதிமான்கள் தான் தேவ சமூகத்தில் ஜெபிக்க முடியும். ஏனென்றால் அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். ஒருவேளை கர்த்தர் விரும்புகிற இப்படிப்பட்ட சுபாவங்கள் நமக்குள்ள இல்லைன்னு சொன்னா நம்ம விரும்புகிற எதிர்பார்க்கிற அளவுக்கு நம்மளால ஜெபிக்க முடியாது. அந்த ஜெப பாரமோ உற்சாகமோ அந்த ஆசையோ நமக்குள்ள வராது. ஆனா உலகத்துக்கு மேல ஆசை இருக்கும், நண்பர்களிடத்துல பேசி சிரிக்கிறதுல ஆசை இருக்கும், உறவினரிடத்துலலாம் பேசுகிறதற்கும் சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமும் ஆசையும் இருக்கும். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படிட்டு ஜெபிக்கணும்னு சொல்லும்போது அந்த வாஞ்சையும் தாகமும் குறைவா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தால் உங்களை நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். உலகத்தின் காரியங்களை செய்கிறதற்கு உற்சாகம் இருக்கிறது, உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களிலும் பங்கு கொள்கிறதற்கு ஆர்வம் இருக்கிறது, நண்பரிடத்துல பேசுகிறதிலும் உலக பிரகாரமான காரியத்தில் சந்தோஷப்படுகிறதுக்கும் ரொம்ப ஆர்வம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் பைபிள் வாசிக்கணும் ஜெபிக்கணும்னு சொன்னால் எனக்கு ஆர்வமும் சந்தோஷமும் இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். உங்கள் தேவ பக்தி எவ்வளவு இருக்கிறது, நீங்கள் எந்த அளவுக்கு தேவனுக்கு பயந்து நடக்கிறீங்க, நீங்கள் நீதிமான்களாக இருக்கிறீர்களா, அதை கட்டாயம் நீங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். அல்லது ஏதோ ஒரு விதத்தில் பாவம் நமக்குள்ளே பிரவேசித்திருக்கிறதா, நம்மை அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒரு பாவ கிரியைகளுக்கு நம்ம இடம் கொடுத்தது உண்மையா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். ஒருவேளை நம்மை அறியாமலே சில பாவ கிரியைகளுக்கு இடம் கொடுக்கறதுனால தான் நம்மளால ஜெபிக்க முடிகிறது இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கொர்நேலியு ஒரு ஜெபிக்கிற ஒரு மனிதன், ஜெப வீரன் என்று சொன்னால் அதற்கு முன்பாக கொர்நேலியுவினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். தேவ பக்தி உள்ள மனிதன், தேவனுக்கு பயப்படுகிற மனிதன், ஒரு நீதிமான். இப்படிப்பட்ட ஒரு கொர்நேலியு தான் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்க முடிந்தது. இன்றைக்கு பல மனிதருடைய வாழ்க்கையில ஜெபத்திற்கு அநேக தடைகள் வருகிறதாக சொல்லுகிறாங்க. என்னை கேட்டால் ஜெபத்திற்கு வெளியே இருந்து தடை வருகிறது என்று சொல்லுகிறதை விட நான் ஜெபிக்க முடியாதபடி இருக்கிறதற்கு நான் தான் காரணம். எனக்குள் இருக்கிற பாவம், எனக்குள் இருக்கிற சில சுபாவங்கள், என்னிடத்துல இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்கள் தான் நான் ஜெபிக்க முடியாதபடி என்னை தடை பண்ணுகிறது. ஒரு தேவனுடைய பிள்ளைகள் அப்படிதான் உணரணும். யாரோ ஜெபிக்க கூடாதபடி எனக்கு விரோதமாக செயல்படுகிறாங்க, பிசாசு நான் ஜெபிக்க கூடாதபடிக்கு போராட்டங்களை கொண்டு வருகிறான் என்று சொல்லுகிறதை விட எனக்குள் முதலாவது என்ன தடை இருக்கிறது? ஏன் என்னால் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட முடியவில்லை? ஏதாகிலும் காரியத்தில் நான் ஆண்டவரை துக்கப்படுத்துகிறேனா? இதை ஒரு தேவனுடைய பிள்ளைகள் ஆராய்ந்து பார்த்து சீர்படுத்துகிற போது வெளியே உள்ள போராட்டங்களை கர்த்தர் மாற்றி விடுவார். வியாதியாக இருந்தாலும் கர்த்தர் மாற்றி விடுகிறார். சத்ருவினுடைய போராட்டமாக இருந்தாலும் உங்கள் நிமித்தம் கர்த்தர் அந்த சத்துருக்களை துரத்தி விடுகிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் ஜெபிக்க முடியவில்லை என்று சொன்னால் அந்த தடை முதலாவது அந்த மனிதனுக்குள் இருந்து தான் வருகிறது. அது சோர்வாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், அவிசுவாசமாக இருக்கலாம், உலக ஆசையாக இருக்கலாம், சில சிற்றின்பங்களாக இருக்கலாம், உலகத்தின் கிரியைகளாக இருக்கலாம், உலகத்தில் அதிகமான நேரம் செலவு பண்ணுகிறதாக இருக்கலாம். இந்த மாதிரி காரியங்கள் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற போது தான் அந்த மனிதனால் ஜெபிக்க முடியாது. அப்போ ஒரு மனிதன் தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும்னா அவங்க தேவ பக்தி உள்ளவங்களாக இருந்து தேவனுக்கு பயந்து நீதிமான்களாக நடந்து கொள்ளணும். இங்கே கொர்நேலியு இப்படிப்பட்ட ஒரு மனிதனாக இருந்ததுனால தான் கொர்நேலியுவால ஜெபிக்க முடிகிறது. எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். அதே நேரத்தில் அந்த ஜெபம் கொர்நேலியுவை தேவனுக்கு ஞாபகப்படுத்துகிறது. கொர்நேலியு என்ற ஒரு மனிதன் இருக்கிறான், அந்த மனிதன் இந்தந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறான், அவனுடைய குடும்பத்திற்கு ஒரு ரட்சிப்பு வரணும், அந்த வீட்டில் ஒரு சமாதானம் உண்டாகணும், அவங்க கர்த்தர் பக்கமாக இன்னும் அதிகமாக திருப்பப்படணும். இந்த மாதிரி காரியங்களையெல்லாம் தேவனுக்கு நினைப்பூட்டுகிறதே கொர்நேலியுவினுடைய ஜெபம்தான். அதை தான் தேவதூதன் சொல்லுகிறார், உன்னுடைய ஜெபம் தான் தேவ சந்நிதியிலே நினைப்பூட்டுதலாக வந்து எட்டி இருக்கிறது. அதனால தான் அந்த செய்தியை சொல்லுகிறதற்கு தேவ தூதனை கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் தேவனுக்கு நினைப்பூட்டுகிறது ஜெபம் தான். நம்ம முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற போது நம்முடைய பிரச்சனைகளை அவர் நினைக்கிறார், நம்முடைய தேவைகளை அவர் நினைக்கிறார், நம்முடைய குறைவை அவர் நினைக்கிறார், நமக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும், நமக்கு எப்படிப்பட்ட அற்புதத்தை செய்யணும், நம்மை நினைவு கூர்ந்து அவர் நமக்கு அற்புதத்தை செய்கிறார். நம்முடைய ஜெபம் தேவனுக்கு நம்மை நினைப்பூட்டுகிறது. அதற்கு சாட்சியாக வேதத்திலிருந்து ஒன்று ரெண்டு காரியத்தை நம்ம பார்க்க முடியும். குறிப்பா ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல சோதோம் கொமோரா பட்டணத்தின் மேல வரப்போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை குறித்து தேவன் ஆபிரகாமோடு கூட பேசுகிறார், வெளிப்படுத்துகிறார். உடனே ஆபிரகாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறார். ஏனென்றால் சோதோம் கொமோரா அந்த பட்டணங்களில தான் லோத்துவாகிய தன்னுடைய சகோதரன் குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அழிவிலிருந்து தன்னுடைய சகோதரன் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆபிரகாம் லோத்துவுக்காக ஜெபிக்கிறார். பாருங்க, அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தின் மேல தேவ கோபம் வருகிற போது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆபிரகாமை நினைத்து இந்த லோத்துவையும் அவனுடைய குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றினார். அந்த அழிவிலிருந்து தப்பி போவதற்கான ஒரு சூழ்நிலைமையை கர்த்தர் தந்தார். அப்ப பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் தேவ சமூகத்திலே செய்கிற ஜெபமானது தேவ சமூகத்திலே நினைப்பூட்டுதலாக காணப்படுகிறது. அந்த ஜெபத்தை ஆண்டவர் நினைத்து யாருக்காக நம்ம ஜெபிக்கிறோமோ அவர்களை அழிவிலிருந்து ஆண்டவர் பாதுகாக்கிறார்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஜெபிக்கிறவங்க தான் அந்த ஆசீர்வாதத்தை கண்டு அதை உணர்ந்து தேவனை மகிமைப்படுத்த முடியும். இந்த குறிப்பிட்ட காரியத்துக்காக நான் ஜெபித்தேன், என்னுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்திருக்கிறார் என்று அவங்க தேவனை மகிமைப்படுத்த முடியும். ஜெபிக்காத ஒரு மனிதர்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த முடியாது. ஜெபிக்காத ஒரு மனிதர்கள் தேவனிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ளவும் முடியாது. அவருடைய வாழ்க்கை மற்ற மனிதர்கள் மத்தியில் சாட்சியாக மாறவும் முடியாது. ஒரு அழிவின் செய்தியை, எச்சரிப்பின் செய்தியை கேட்ட உடனே ஆபிரகாமால சும்மா இருக்க முடியலை. உடனே ஆபிரகாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறார் பாருங்க. அந்த ஜெபத்தை தான் கர்த்தர் நினைவு கூறுகிறார். லோத்து நீதிமான் தான், லோத்து கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் தான். ஆனால் அதை கூட ஆண்டவர் அந்த இடத்துல நினைவு கூறலை. ஜெபிக்கிற ஒரு மனிதனுடைய ஜெபத்தை நினைவு கூர்ந்து தான் லோத்துவை விடுதலையாக்குகிறார். அப்படின்னா ஜெபம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் என்பதை பாருங்கள். ஜெபம் தான் நம்மை தேவனுக்கு நினைப்பூட்டுகிறது. ஜெபம் தான் நம்முடைய காரியத்தை தேவனுக்கு நினைப்பூட்டுகிறது. எந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோம் அதை முழங்காலில் நின்று நம்ம ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்துகிற போது தான் அதை குறித்து ஆண்டவர் நினைவாக இருந்து நமக்கு அற்புதத்தை செய்கிறார். சோதோம் கொமோரா பட்டணத்தில் இரண்டு தூதர்களும் அந்த ஜனங்களுக்கு குருட்டாட்டம் பண்ணும்படி செய்கிறாங்க. லோத்துவையும் மனைவி பிள்ளைகளையும் கையை பிடித்து வெளியே கொண்டு வந்து விடுகிறாங்க. இவ்வளவு வேலை செய்கிற போதும் ஜெபிக்கிற மனிதனை கர்த்தர் நினைவில் வைத்திருக்கிறார். அந்த ஆபிரகாமை நினைத்து லோத்துவை காப்பாற்றுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க ஜெபத்தை கர்த்தர் நினைவு கூர்ந்துதான் உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியும். ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற அளவுக்கு விசுவாசம், உங்களுக்கு இருக்கிற அளவுக்கு பக்தி, உங்களுக்கு இருக்கிற அளவுக்கு பரிசுத்தம், உங்களுக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு பக்தி வைராக்கியம் உங்கள் வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜெபித்தால் உங்கள் நிமித்தம் அவர்களை அழிவுக்கு ஆண்டவர் தப்புவிப்பார். உங்கள் நிமித்தம் அவர்களுக்கு ஜீவனை ஆண்டவர் கொள்ளை பொருளாக கொடுப்பார். வியாதி நடுவில் உங்களுடைய குடும்பத்தார் இருக்கிறார்களா? பல பிரச்சனைகளின் நடுவில், போராட்டத்தின் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அவிசுவாசமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்களா? நீங்கள் அவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்க ஜெபத்தை நினைவு கூர்ந்து, உங்களை நினைவு கூர்ந்து ஆண்டவர் உங்கள் குடும்பங்களை ரட்சிக்கட்டும். உங்களை நினைவு கூர்ந்து உங்க குடும்பத்தில் சிறையிருப்பிலும் பாடுகளின் நடுவிலும் வேதனைகளின் நடுவிலும் இருக்கிறவர்களை கர்த்தர் விடுதலையாக்கட்டும். நீங்க தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற போது உங்க ஜெபத்தை கேட்டு சிலரை அழிவுக்கு ஆண்டவர் தப்புவிக்கிறார். ஆபிரகாமின் ஜெபம் அந்த லோத்துவை அழிவுக்கு தப்புவித்தது. ஒரு கொர்நேலியுவினுடைய ஜெபம் தேவ சமூகத்தில் நினைவு கூறுதலாக வந்து எட்டினது. அதனால கொர்நேலியுவினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பு, அவனை சார்ந்த அத்தனை பேரும் பரிசுத்த ஆவியினாலே நிறையப்பட்டு சந்தோஷம் உள்ளவர்களாக மாறினார்கள். இந்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்கு பின்னணியில இருக்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஜெபம். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபித்த ஜெபம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வீட்டின் காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தலாம். நீங்கள் பழகுகிற வட்டாரத்தில் சிலர் உங்களை துக்கப்படுத்தலாம். நீங்கள் இருக்கிற சமுதாயத்தில் கூட சில வேதனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒரு நபர் தேவ சமூகத்தில் ஜெபித்து பாருங்க, உங்கள் நிமித்தம் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை தருவார். உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை தருவார். உங்கள் நிமித்தம் நீங்கள் வாழ்கிற இடத்துல நீங்கள் பழகுகிற மனிதர்களுக்குள்ள கர்த்தர் ஒரு மாற்றத்தை தர முடியும். ஜெபம் விலையேற பெற்றது. ஆபிரகாமின் ஜெபம் லோத்துவை காப்பாற்றினது உண்மையானால் உங்கள் ஜெபம் உங்கள் குடும்பங்களை காப்பாற்றும்.
உங்கள் குடும்பத்தில் வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற மனிதர்களை அந்த ஜெபம் விடுதலையாக்கும். அவருடைய வாழ்க்கையில உண்மையான சமாதானத்தை கொண்டு வரும், ரட்சிப்பை கொண்டு வரும். விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே ஜெபிங்க. இரண்டாவது, ஆதியாகமத்தின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் கடைசி வசனத்துல பானபாத்திரக்காரன் யோசேப்பை நினையாமல் மறந்து போனான். பாருங்க, பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து போனாலும் யோசேப்பு ஜெபிக்கிறது நிறுத்தல. யோசேப்பு தேவனிடத்துல பக்தி உள்ள ஒரு மனிதன், ஜெப வீரன். அதனாலதான் கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் யோசேப்பு கர்த்தரோடு கூட இருக்கிறான் என்று அர்த்தம். அப்ப யோசேப்பு ஜெபத்தின் மூலமாக தேவனோடு கூட இருக்கிறதுனால தேவன் யோசேப்போடு கூட இருக்கிறார். பானபாத்திரக்காரன் மறந்து போனாலும் கர்த்தர் மறந்து போகல. இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் நம்மை மறந்து போய்விட்டார்கள். மனித உறவுகள் நம்மை மறந்து போய்விட்டது. சிறு பிராயத்திலிருந்தே நமக்கு அறிமுகமானவர்கள், சிறு பிராயத்திலிருந்து நம்மளால் வளர்க்கப்பட்டவர்கள், சிறு பிராயத்திலிருந்து பல நன்மைகளை நம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும்போது நம்மை மறந்து போகலாம், நமக்கு விரோதமாக செயல்படலாம். இந்த ஜெபம் நமக்கு எதற்கு நினைப்பூட்டுதலாக வருகிறது தெரியுமா? மனிதர்களால் நீங்கள் மறக்கப்பட்டு போகும்போது உங்களை நினைவு கூறுவதற்கும் தேசத்தில் உங்களை உயர்த்துவதற்கும் இந்த ஜெபம் ஒரு நினைப்பூட்டுதலாக இருக்கிறது. பானபாத்திரக்காரன் தான் யோசேப்பை மறந்து போனான். ஆனால் கர்த்தர் யோசேப்பை மறந்து போகலை. ரெண்டு வருஷம் தான் பாருங்க, ரெண்டு வருஷத்துக்குள்ள யோசேப்பினுடைய நிலைமை மாறிவிட்டது. பார்வோனுக்கு அடுத்த கட்டத்தில் வந்து இருக்கும்படியான ஒரு அதிகாரியாக கர்த்தர் மாற்றிவிட்டார். அந்த ஜெபத்தை கர்த்தர் நினைவு கூறுகிறார். நான் நினைக்கிறேன், அந்த இஸ்மவேலரிடத்துல யோசேப்பு விற்று போடப்படுகிற போதும் ஜெபம் பண்ணி கொண்டு தான் இருந்திருப்பார். யெகோவா தேவனை நோக்கி கதறி கொண்டிருப்பார். அடிமையாக வேலை செய்யும் போது யெகோவா தேவனை நோக்கி கதறி கொண்டிருந்திருப்பார். சிறைச்சாலையில அந்த தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருப்பார். ஆனா பாருங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் நினைவு கூறுகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் யோசேப்பு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதை அவர் நினைவு கூறுகிறார். இன்றைக்கு நீங்கள் எந்த நிலைமையிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறீர்கள், அந்த நிலைமையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறான், சிறையிலிருந்து அவனுக்கு ஒரு விடுதலையை கொண்டு வரணும். அதுல ஆண்டவர் நினைவாக இருக்கிறார். வியாதி நடுவிலிருந்து ஆண்டவரை கூப்பிடுகிறீர்களா? போராட்டத்தின் நடுவிலிருந்து ஆண்டவரை கூப்பிடுகிறீர்களா? இந்த நிலைமையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் உங்க மேல நினைவாக இருக்கிறார். அந்த ஜெபம் தான் உங்களை தேவனுக்கு நினைப்பூட்டுகிறது. நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் ஜெபிக்கிறதுக்கு மறக்காதீங்க. எந்த நிலைமையில இருந்தாலும் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த ஜெபம் தான் உங்களை உயர்த்த முடியும். அந்த ஜெபம் தான் உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வர முடியும். பைபிளில் நீங்க பார்க்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரும் எந்த விஷயத்துல அவங்க நிறைவாக இருந்தார்களோ இல்லையோ, ஜெபத்துல நிறைவா இருந்தாங்க. தேவனோடு கூட பேசுகிறதுல நிறைவாக இருந்தாங்க. பரிசுத்தவான்களிடத்துல பல குற்றங்களை நம்ம பார்க்க முடியும், நிறைய குறைவுகளை நம்ம பார்க்க முடியும். ஆனா பாருங்க, அவை எல்லாவற்றையும் விட அதிகமாக அவர்கள் தேவனோடு கூட பேசுகிறவர்களாக இருந்தார்கள், தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாக இருந்தார்கள். அந்த ஜெபம் அவருடைய வாழ்க்கையிலே தேவ சமூகத்தில் ஒரு நினைப்பூட்டுதலாகவே இருந்தது. யோசேப்பு செய்த ஜெபம் யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து சிங்காசனத்திற்கு கொண்டு வந்தது. பிள்ளைகளுடைய உயர்வுக்காக ஜெபிக்கிறீங்களா?
குடும்பத்தாருடைய மேன்மைக்காக உயர்வுக்காக ஜெபிக்கிறீங்களா? தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபம் தான் உங்களை தேவ சமூகத்தில் நினைப்பூட்டும். இன்னென்ன காரியத்திற்காக என்னுடைய பிள்ளைங்க ஜெபிக்கிறாங்க அப்படின்னு ஆண்டவர் உங்க மேல நினைவாக இருப்பார். இன்றைக்கு அநேக மனிதர்கள் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது ஆண்டவருக்கு தெரியும், நான் படுகிற பிரச்சனைகள் பாடுகள்லாம் ஆண்டவருக்கு தெரியும், என்னுடைய சிந்தனை ஆண்டவருக்கு தெரியும், என் சூழ்நிலை ஆண்டவருக்கு தெரியும் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லி ஜெபிக்காமலே இருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. உங்களுடைய சோதனைகளும் உங்களுடைய பிரச்சனைகளும் கர்த்தருக்கு தெரிந்திருந்தாலும் தெரியாவிட்டாலும் ஜெபத்தின் மூலமாக நீங்கள் அதை தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப ஜெபிக்காத ஒரு மனிதன் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப கர்த்தரே வார்த்தைகளில் அவைகளை எழுதி நமக்கு உணர்த்துகிற போது நம்ம அதன்படி தான் செய்யணும். அப்பதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ஜெபம் நம்முடைய நிலைமையை மாற்றுகிறது, நம்முடைய நிலைமையில ஒரு உயர்வை தருகிறது. இரண்டாவது தான தர்மங்கள். இந்த கொர்நேலியுவுக்குள்ளே இருக்கிற தான தர்மங்கள் ஒரு தூதனை அவருடைய வீட்டிலே கொண்டு வந்தது. ஒரு மிகப்பெரிய ரட்சிப்புக்கேற்ற ஒரு வழியை, சமாதானத்துக்கு ஏதுவான ஒரு வழியை உருவாக்கிற்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தான தர்மம் செய்கிற நம்முடைய சுபாவங்கள் எப்படி இருக்கிறது? ஏழைகளை பார்க்கிற போது நமக்கு இரக்கம் இருக்கிறதா? ஏதாகிலும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே, ஒருவேளை பெரிய அளவில் உதவி செய்ய முடியல, ஒரு சிறிய ஒரு பணத்தொகையாகிலும் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே என்கிற ஒரு ஆர்வமும் உற்சாகமும் நமக்குள்ள வருகிறதா? ஒருவேளை ஐஸ்வர்யவான்கள் அதிகமாக இருக்கிறவர்கள் நிறைய செய்யலாம். ஆனால் நடுத்தரமான வர்க்கத்தில் இருக்கிறவர்கள் உங்களால் நிறைய கொடுக்க முடியாவிட்டாலும், ஒரு மனிதன் ஒரு நேரம் ஒரு தேநீர் குடிப்பதற்கு ஏதுவான ஒரு சிறிய ஒரு உதவியை செய்தாலும் கூட அது தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டது. கொஞ்சம் கூட மற்றவர்களுக்கு இரக்கம் காண்பிக்காம உதவி செய்யாத நிலைமையில் இருக்கிற எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆபத்து காலத்தில் ஆண்டவரிடத்தில் போய் கூப்பிட்டு பாருங்க. உதவி செய்யாத ஒரு மனிதனுக்கு கர்த்தரும் உதவி செய்ய முடியாது. இரக்கமில்லாத ஒரு மனிதனுக்கு இயேசுவும் இரக்கம் செய்ய முடியாது. உதவி செய்யாத ஒரு மனிதனுக்கு அவரும் உதவி செய்ய முடியாது. ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று கர்த்தர் வேதத்தில் எழுதியிருக்கிறார். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். நீங்கள் ஏழைகளுக்கு இறங்கி நீங்கள் செய்கிறது எதுவோ அது பல மடங்கு அதிகமாக ஆண்டவரால் உங்களுக்கு கொடுக்கப்படும். மறந்து போகக்கூடாது. தேவன் ஐஸ்வர்ய சம்பந்தர், அவரிடத்தில் எந்த ஒரு குறைவுமே இல்லை. தேவன் தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் மனிதர்களுக்கு தந்திருக்கிறார். அந்த தேவன் தனக்கு ஒன்று தேவை போல ஒரு மனிதனிடத்துல வந்து எதையும் கேட்கிறது இல்லை. ஆனால் ஏழைகள் கேட்கிறார்கள். ஏழைகள் இன்றைக்கு பல தேவைகளின் நடுவில் இருக்கிறார்கள். திக்கற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், எத்தனையோ ஜனங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு நன்மை செய்ய முடியுமே, என்றாகிலும் ஒரு நாள் செய்ய முடியுமே. அப்படிப்பட்ட மிகுந்த தான தர்மங்களை செய்கிறதற்கு உற்சாகப்படுவோம். அதுதான் நமக்கு பாக்கியத்தை கொண்டு வருகிறது. அதுதான் நம்மை தேவ சமூகத்தில் நினைப்பூட்டுகிறது.
அந்த தான தர்மங்கள் தான் கொர்நேலியுவை தேவனுக்கு நினைப்பூட்டினது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு சில உபத்திரவங்கள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், நெருக்கங்கள் இருக்கலாம், சில சாபங்கள் உங்களை பின்தொடர்ந்து வரலாம். ஏழைகளுக்கு மிகுதியான காரியங்களை செய்யுங்க, தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்க. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் கைவிடவே மாட்டார். உங்கள் குடும்பங்களை ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பார். உங்களால் இயன்றதை செய்யுங்கள். அளவுக்கு மிஞ்சி யாருக்கும் செய்ய வேண்டாம். உங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ அந்த திராணிக்கு ஏற்றாற்போல ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, இல்லாதவர்களுக்கு செய்யுங்கள். கர்த்தர் அதற்குரிய பலனை தருவார். அது தேவ சமூகத்தில் நினைப்பூட்டுதலாக போய் நிற்கும். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுங்க, ஆகாரம் இல்லாதவர்களுக்கு ஆகாரம் கொடுங்க. வியாதியாக இருக்கிற ஒரு மனிதனிடத்தில் அன்பாக நான்கு நான்கு வார்த்தைகளை பேசுங்க. இதை நீங்க செய்தா போதும். இதை நீங்கள் மனிதனுக்கல்ல தேவனுக்கு செய்கிறீர்கள் என்பதாக வேதம் சொல்கிறது. நீங்கள் அந்த சாதாரண மனிதர்களுக்கு என்ன செய்கிறீர்களோ அதை கர்த்தருக்கே செய்கிறீங்க. அவர் அதை உங்களுக்கு திரும்ப செய்வார். உங்களுக்கு உதவி தேவைப்படும் போது, உங்களுக்கு சமாதானம் தேவைப்படுகிற போது, உங்களுக்கு ஆசீர்வாதம் தேவைப்படுகிற போது அவர் தம்முடைய களஞ்சியத்திலிருந்து எடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஏழைகளை நினைவு கூறுவோம், தான தர்மங்களை மிகுதியாய் செய்வோம். உங்களால் இயன்ற அளவில் தான தர்மங்களை செய்யுங்க. அது தேவ சமூகத்தில் நினைப்பூட்டுதலாக இருக்கும். இதனால ஆண்டவர் விலையேறப்பட்ட ரட்சிப்பை நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் தருவார். அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில விடுதலையை பெற்றுக்கொள்கிறதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. தேவ பிள்ளைகளை வேதத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறது, ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் மிகுந்த தர்மங்களை செய்யுங்க. உங்க பாடுகளும் பிரச்சனைகளும் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதை பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு மெய்யான விடுதலையும் சமாதானத்தையும் இயேசு தருவார். இந்த காரியங்களை நம்முடைய மனதில் வைத்து நம்ம செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, எங்களை தேவனுக்கு நினைப்பூட்டுகிற ரெண்டு காரியங்களை நாங்கள் தியானித்தோம். ஒன்று ஜெபம், தான தர்மம். இவைகளை நாங்கள் மிகுதியாய் செய்கிற போது, தாராளமாய் செய்கிற போது எங்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதங்களையும் தந்து எங்களை உயர்த்துகிறீர். ஒரு கொர்நேலியுவினுடைய ஜெபமும் தான தர்மங்களும் தேவ சமூகத்தில் நினைவு கூறப்பட்டு கொர்நேலியு ஆசீர்வதிக்கப்பட்டார். அதே போல எங்களுடைய ஜெபம் தேவ சமூகத்தில் நினைவு கூறப்படட்டும். எங்கள் தான தர்மங்கள் தேவ சமூகத்தில் நினைவு கூறப்படட்டும். நீர் எங்களை தொடர்ந்து ஆசீர்வதியும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.